அவங்க மூணு வகையாக பிரிஞ்சு போறாங்க ஒரு கூட்டம் ஓதினபடி வாழ்க்கையே இல்லை குரான் எங்கேயோ அவர் எங்கேயோ அல்ல இவர்களை சொல்றான் தனக்கு தானே அநியாயம் சென்று கொண்டி முள்ளி நப்சி இரண்டாவது ஒரு கூட்டம் அவங்க நல்லதையும் செய்து கொள்றாங்க பாவத்தையும் செய்து கொள்றாங்க

அல்லாட அனுமதி கொண்டு அவனோட கிருபையை கொண்டு நன்மைகளில் முந்தி செல்பவர்கள் குரானோடே வாழ கிடைக்கிறது அது பணம் கிடைக்கிற மாதிரி அல்ல சொத்து கிடைக்கிறது மாதிரியல்ல அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் ராலி கஹுவல் ஃபகுலுல் கபீர் அது ஆக பெரிய ஃபகுல் இதை கண்டுகிட்டு தான் விஷயமே இருக்குது இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான்

அந்த முஃபஸில் எழுதுகிறார் இந்த எதுகுலூனில் உள்ள வாவிற்கிறதே எவ்வளவு பெருமதியான வாவண்டா துத்துமா அது பொன் எழுத்துகளால் எழுதப்படும் அந்த வாவு தானாம் காட்டுது அவ்வளவு ஹாஃபில்களும் சொர்க்கம் போவாங்க ஜம்முடைய வாவது சரி எல்லாரும் தானே சொர்க்கம் போகிறாங்க அவங்க மட்டும் போகிறாங்களா இல்லை அவங்களை சும்மா சொருக்கத்துக்கு அனுப்புற அவர்கள் எப்படி சுருக்கம் அவர்களை சொர்க்கம் அனுப்புவான் அது தங்கத்தில் உள்ளான காப்பு முத்துகளால் உண்டான காப்பு இந்த ஆபரணங்களை எல்லாம் அணிவித்து ரப்பு அவர்களை கௌரவமாக சொர்க்கம் அனுப்புவான் இந்த பாதை நஷ்டப்படாத பாதை மற்ற பாதைகளுக்கு உத்தரவாதம் இல்லை இந்த பாதைக்கு உத்தரவாதம் இருக்கு குரானுடைய பாதை